இல்லை, வருவாங்கன்னு கேட்கல, யார் முதல்வராக வர வேணாம்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் வரலன்னா நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் வரலன்னா நல்லாயிருக்கும். திமுக வரலன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இருக்கவங்க வரக்கூடாது.
ஏன் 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 என்ன காரணம்?
அது ஒரு காரணம், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
கொலை கொள்ளை திருட்டு எங்கே போனாலும் பயமாக இருக்குது. ஒருத்தன் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் பாக்கெட்டில் வச்சுட்டு வெளியே போவோம். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் வந்து அடி தடி வெட்டு குத்து அராஜகம் அதிகமாக இருக்குது.
இப்போ வந்து உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் ஒரு வானான்னு தான் சொல்லுவீங்க?
ஆமாம், நான் வேணான்னு சொல்லுவேன். நான் அந்த கட்சிக்காரி தான், ஆனால் நான் வேணான்னு சொல்லுவேன்.
Edappadi B J P.
Edappadi B J P,
Vijay.
Vijay ஏன் இந்த மூணு பேரும் வரக்கூடாதுன்றீங்க?
யாரும் வரக்கூடாது.
ஏடிஎம்கேல தூத்துக்குடியில் நாயை சுடுற மாதிரி மக்களை பொதுமக்களை சுட்டாங்க.
இதை கண்டிப்பாக போடணும் நீங்கள் டிவியில். பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் போட்டிங்களா, அவங்களும் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க லேடிஸுக்குன்னு. எப்படி விட்டாங்க தெரியுங்களா?
விஜய் இருந்தார். விஜய் வந்து எடுத்த உடனே நம்ம நடித்து முடிச்சிட்டேன், நான் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கேன், இப்போ நான் எலெக்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் உச்ச நட்சத்திரமாக இருக்க, இப்போ நீ எலெக்ஷனுக்கு வர, நீ வந்து மக்கள் கொஞ்ச நாள் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எலெக்ஷனுக்கு வரலாம்ல.
மாணவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாரு.
அது முன்னாடி பண்ணியிருக்கலாமே, அரசியலில் வரன்றதுக்கு அப்புறம் எல்லாம் பண்ணுறாங்க.
இப்போ இறுதி கட்டமாக இந்த மூணு பேரும் தவிர்த்துட்டீங்க, ஒரு ஆள் நிற்கிறாரு சீமான். எதனால் அவரை மட்டும் நிறுத்தி வச்சிருக்கீங்க? இருபத்தாறு இருக்குதுல்ல அடுத்த வருஷம், இதில் ஒரு நாலு பேர் முதல்வராக நிற்க போகிறாங்க, வேட்பாளராக நிற்க போகிறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள். இவங்க நாலு பேரும் முதல்வர் நான் தான் வரணும்னு நினச்சி நிற்கிறாங்க. இந்த நாலு பேரில் யார் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஐயோ யார் வந்தால் நல்லா இருக்கும்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க நாலு பேரில் யார் வரலன்னா நல்லாயிருக்கும்?
ஸ்டாலின் வரலன்னா நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் வரலன்னா ஏன் ஏன்
ஏன்னா நாட்டில் கொள்ளை கொலை கற்பழிப்பு, நாட்டில் ஒரு ஒரு லேடிஸ் தனியாக போகிறதுக்கே பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது இப்போ.
அப்படியா இருக்கு?
ஆமாம், ஆட்சி அப்படி தான் இருக்குது.
பெண்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளோ சலுகைகள் கொடுக்குறாரு?
விலைவாசி. எங்களுக்கு என்ன சலுகை? ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் போட்ட போதுமா? அந்த சலுகையில் வச்சு வாழ்ந்துருவியா சொல்லுங்க? மற்றதெல்லாம் விட்டுட்டு அதை மட்டும் பண்ணால் எப்படி?
இப்போ வந்து உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் ஒரு வானான்னு தான் சொல்லுவீங்க?
ஆமாம், நான் வேணான்னு சொல்லுவேன். நான் அந்த கட்சிக்காரி தான், ஆனால் நான் வேணான்னு சொல்லுவேன்.
திமுக தான்?
ஆமாம், நாங்கள் திமுக தான்.
இருந்தாலும் அவர் வேணாம்.
வேணாம்.
யார் வரலன்னா நல்லா இருக்கும்?
இப்போ இருக்கிறவங்க வரக்கூடாது. யார் வந்தாலும் நல்லதை செய்யணும்ப்பா நாட்டுக்கு, அவ்வளோதான். இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்கன்னு இல்லை, யார் வந்தாலும் நல்லதை செய்யணும் எங்களுக்கு.
யார் வரலன்னா நல்லா இருக்கும்?
இப்போ இருக்கிறவங்க வரக்கூடாது. இப்போ இருக்கவங்க வரக்கூடாது.
ஏன் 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 என்ன காரணம்?
அது ஒரு காரணம், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அவர் நாங்கள் தாங்க மாட்டிக்குவோம்.
சொல்லிட்டு போமா.
யார் வந்தாலும் நல்லதை செய்யட்டும்.
இல்லை, வருவாங்கன்னு கேட்கல, யார் முதல்வராக வர வேணாம்னு நினைக்கிறீங்க?
வர வேணாம்னு ஆளுங்கட்சி தான் வர வேணாம்னு நினைப்பாங்க. ஏன்னா இருக்கிறதெல்லாம் சுரண்டி எல்லாம் சுற்றி சேர்த்துட்டாங்க. மறுபடியும் புதுசாக ஒரு ஆள் வந்தால் பெனிஃபிட்டாக இருக்கும், மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்வாங்க, இன்னும் புதுசு புதுசாக நல்லது செய்வாங்கன்ட்டு எதிர்பார்ப்போடு இருக்கும்.
ம் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம்.
ஆளுங்கட்சி வேணான்றீங்க.
ஏன்னா அங்கங்கே இந்த ஒயின் ஷாப் இந்த ஊழல்லாம் ஏகப்பட்ட ஊழல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கொள்ளடிச்சு சுரண்டி வச்சுட்டாங்க, எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க. அதனால ஏகப்பட்ட ஊழல்லாம் நடக்குது. ஆனால் மறைமுகமாக இருக்குது, அது இன்னும் வெளிப்படையாக வரல.
ம் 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 நிறைய ஊழல் நடக்குது.
அந்த மாதிரிலாம் இருக்குது, இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது.
அதனால் ஆளுங்கட்சி வேணாம், வர வேணாம். இந்த மூணு பேரில் வேறு யாருன்னா வரட்டும்.
வேண்டாம், வர வேண்டாம். வேறு யாரும் புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்.
நாலு பேரில் இவர் வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி.
ஏன்னா மறுபடியும் இந்த திமுக வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
திமுக வர வேணாம் மறுபடியும்.
வர வேணாம்.
ஏன் திமுக வேணான்றீங்க?
மக்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
புதுசா.
புதுசாக
அப்போ எடப்பாடி அவர்களும் வேணாமா?
வேணாம், அவங்களாம் பார்த்தாச்சு.
ஆ ஆ
புதுசாக ஒரு ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
புதுசாக கொடுக்கலாம். புதுசாக பார்த்தா இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள்.
ஆமாம், அது யாராக இருந்தாலும் ஓகே.
சரி, நன்றி நன்றி நன்றி. யார் வரலன்னா நல்லாயிருக்கும்
அப்படி குறிப்பிட்டு யாரும் சொல்ல முடியாது. வந்தால் நல்லது செய்கிறவங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். நான் தனிப்பட்ட கட்சி எந்த கட்சியிலும் இல்லை, பொதுவாக சொல்கிறேன். சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
பொதுவாக.
பொதுவாக சீமான் வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒரு கருத்தும் இல்லை. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி வந்துட்டாச்சு, பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்புறதுன்னா அவர் பார்த்தா அவர் மட்டும்தான்.
இப்போ விஜயும் மாற்றமாக தானே வந்திருக்காரு.
விஜய் கை இவ்வளோ பணம் வச்சுட்டு இருந்து க சம்பாரித்து பணம் வச்சுருந்தா யாருக்கும் அது நல்லது பண்ணலை. அரசியலில் வந்ததுக்கப்புறம் என்ன புதுசாக பண்ணிட போகிறாரு?
இல்லை, மாணவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாரு.
அது முன்னாடி பண்ணியிருக்கலாமே. அரசியலில் வரன்றதுக்கப்புறம்ல பண்ணுறாங்க. போன வருஷமும் இந்த வருஷம் தானே பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எந்த வருஷம்
ஆனால் அவங்க மாநாடுகளில் கூட்டங்களில் அந்த பழைய புகைப்படங்கள்லாம் வெளியிடுறாங்க. நாங்கள் அப்பத்துலேருந்தே எங்கள் தளபதி பண்ணுறாரு, நீங்கள் என்ன அவர் பண்ணவே இல்லைன்றீங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
அன் அப்பைக்கும் அப் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் நிற்கிறது சீமான் மட்டும்தான். மழையிலையும் சரி வெயிலையும் சரி மக்கள் எப்போ விழிப்புணர்வு ஆவாங்கன்னு தெரியலை. ஆனால் இப்போ ஓட்டு போட்டுடுறாங்க, அந்த எலெக்ஷன் டைமில் காசு வாங்கிடுறாங்க அறியாமையால், அவங்களோட இயல் இல்லாமையால். அந்த டைமில் அவங்க வாங்கிட்டோமேன்ற மனசாட்சிக்கு பயந்து போட்டுடுறாங்க. அது எந்த கட்சியெல்லாம் பார்க்குறதில்ல, போட்டுடுறாங்க, பின்னாடி அனுபவிக்கிறாங்க. அதுதான் உண்மை. நம்ம சின்ன சின்னதாக பண்ணுற த தப்பான விஷயம் நம்ம பின்னாடி நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் பாதிப்பு ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. நம்ம பார்க்குறோமே, என்ன எல்லாமே எல்லாம் பார்க்குற மழை வெள்ளம், இபி ஏபி கரண்ட் ஏற்றுனது. நான் இந்த கட்சின்னு அதை மட்டும் தனிப்பட்டதாக சொல்லலை, எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. மக்கள் ஏடிஎம்கேல தூத்துக்குடியில் நாயை சுடுற மாதிரி மக்களை பொதுமக்களை சுட்டாங்க அப்படின்னு நல்லது பண்ணணும்னு நினச்சி வந்தாங்கன்னா பண்ணுவாங்க, இப்போ அவங்க வரவேற்கலாம் அவங்கள. பட் இவங்க தான் வரக்கூடாதுன்னு நான் அது நான் முடிவு பண்ண முடியாதுல்ல. வெயிட் வெயிட் அண்ட் வாட்ச் தான்.
பொதுவாக என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, இந்த நாலு பேரில் யார் முதல்வராக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்த நாலு பேரில் யார் முதல்வராக வரலன்னா நல்லாயிருக்கும்?
எடப்பாடி வரக்கூடாது.
எடப்பாடி வரக்கூடாது. என்ன காரணம்?
அவர் வந்து அம்மையார் இருக்கும்போது நல்லா இருந்தது ஆட்சி. இவர் வந்து சரியில்லை. ஒரு நாள் ஒரு டைமில் வந்து பிஜேபி கூட சேர மாட்டேன்னுவார், அப்புறம் சேருவோன்னு சொல்லுவார். வரக்கூடாதுன்னா எடப்பாடி வரக்கூடாது. எடப்பாடியும் பிஜேபி வரக்கூடாது, வரக்கூடாது.
வரக்கூடாது. மற்ற மூணு பேரில் யார் வந்தாலும் ஓகே.
ஓகே.
இப்போ இருக்கிற ஆட்சி அந்தளவுக்கு சரியாக இல்லை. புதுசாக ஏதாவது புதுசாக ஆட்சியில் ஏதாவது மாற்றங்கள் நடந்தால் அதில்
புதுசானா எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி இதுக்கு முன்னாடி இருந்த இருந்திருக்காரு. அதனால மிச்சம் இருக்கிற புதுசாக இருக்கிற ரெண்டு தலைகளில்
இப்போ இந்த ரெண்டு பேரும் வர வேணான்றீங்க, ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் வர வேணான்றீங்க.
வர வேணாம், புதுசாக ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
விஜய் இருந்தார். விஜய் வந்து எடுத்த உடனே நம்ம நடித்து முடிச்சுட்டேன், நான் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கேன், இப்போ நான் எலெக்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் உச்ச நட்சத்திரமாக இருக்க, இப்போ நீ எலெக்ஷனுக்கு வர, நீ வந்து மக்கள் கொஞ்ச நாள் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எலெக்ஷனுக்கு வரலாம்ல. இது வரைக்கும் நீ என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. பிரச்சனைன்னு வரும்போது நாட்டுக்காக எந்த பிரச்சனை வரும்போது முன்னாடி வந்து நிற்கலை. வந்து நீ உள்ளே நின்று ஏதாவது சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேளு. கமலஹாசன் இப்படி தான் பண்ணார், தொகுதியை கொண்டு போய் நம்ம அக்கா வானதி கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. சைலண்ட்டாக வந்து சைலண்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ அவர் மாநில அமைச்சராக போயிட்டா அவங்க துறைக்கு போயிட்டார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க துறைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் பண்ணுறாங்க. ஆனால் வந்து என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. அப்படியே எல்லாரும் வரும்போது நான் அதை செய்கிறேன், வானத்தையே வில்லா வளைக்கிறேன்னு தான் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி மக்கள் பழைய குருடி கதவை துறைன்னு தான் போயிடுறாங்க.
Edappadi B J P, Edappadi B J P,
Edappadi B J P,
Vijay யாரும் வரக்கூடாது பண்ணுவார்.
Vijay. சரி, இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சொல்லலை, ஏன் சொல்லலை?
ஆ சீமானை நம்ம சொல்ல முடியாது.
சீமான் அவர்களை சொல்லவே இல்லையே.
அவங்க தனியாக தான் எப்போ நிற்பாங்க, ஆனால் ஓட்டை எடுப்பாங்க.
ஆ ஆ
அது நம்ம குறை சொல்லக்கூடாது.
குறை சொல்லக்கூடாது.
யார் யாரையும் சே யாரோடையும் சேர மாட்டாப்புல, புரியுதா? அவங்க என்னால் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லுவாப்புல, எடுப்பாப்புல. இப்போ எட்டு பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் எடுப்பாப்புல.
எடுப்பாப்புல
ஆனால் இந்த வரலையும் டிஎம்கே முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வருவாப்புல பக்காவா.
ஸ்டாலின் வரட்டும். ஆனால் சீமான் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆ
இப்போ இந்த ரெண்டு பேரையும் சொல்கிறீங்க, எடப்பாடியும் விஜயும் வரக்கூடாதுன்றீங்க. அந்த பட்டியலில் சீமானை வைக்க மாட்டீங்க, அப்படி தானே?
சீமானு வந்து எல்லாத்தையும் எதுக்குத்தானே செய்வாப்புல, தெரியா? நம்ம அதை கம்பல்ஸ் பண்ணக்கூடாது.
ம் ம்
எல்லாத்தையும் அவர் எதுக்கு எதுக்கு தட்டி கேட்பாப்புல, நம்ம அதை ச செட்டப் பண்ணக்கூடாது. அவர் வராதான் இன்னும் கொஞ்ச நாள் போகணும், முயற்சி பண்ணட்டும். என்ன?
வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த நாலு பேரில் யார் முதல்வராக வரலன்னா நல்லா இருக்கும்?
ஸ்டாலின் வரலன்னா நல்லாயிருக்கும், திமுக வரலன்னா நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் வரலனா
நான் கட்சிக்காரன் கிடையாது, கட்சிக்காரன் கிடையாது, எனக்கு கட்சி பிடிக்காது. நல்லதை செய்யணும்னு யார் வந்தாலும் செய்யலாம். ஆனால் அவர் வந்த வரலாம் நல்லாயிருக்கும்.
வரலன்னா நல்லா இருக்கும். ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க?
ஆமாம், ஏன்னா அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா வந்துட்டு இப்போதைக்கு இந்த அரசியல் வந்து ரொம்ப ரொம்ப படு மோசமாக தான் போயிடுது. கொலை கொள்ளை திருட்டு எங்கே போனாலும் பயமாக இருக்குது. ஒருத்தன் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் பாக்கெட்டில் வச்சுன்னு வெளியே போக முடியல. இன்றைக்கி சூழ்நிலைக்கு பத்தாயிரம் பாக்கெட்டில் வெளியே போனால் பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணி வந்து எடுத்து போயிடுறான். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் வந்து அடி தடி வெட்டு குத்து அராஜகம் அதிகமாக இருக்குது. இதே வந்துட்டு வேற ஒரு அம்மையார் ஆட்சி பண்ணாங்க, கண்டிப்பாக வந்து அவங்க ஆட்சி பண்ணும்போது இருந்துச்சு அடிதடி வெட்டு குத்து இருந்துச்சு. இருந்தாலும் அவ்வளோ பெருசாக கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பத்து நாளைக்கு ஒரு அடிச்சுக்குவானுங்க, உடனே அவனை தூக்கி உள்ளே போடுவான், அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பான், திருந்தி வருவான். இங்கே அப்படி கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி இருபத்தி நாலு கொலை பண்ணியிருப்பான், இருபத்தி நாலு கற்பழிப்பு நடந்திருக்கும். எத்தனையோ இதை சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை சொல்லணுன்னா எனக்கு டைம் கிடையாது. உண்மையாக இது வரைக்கும் முடிச்சிங்க. ஆனால் உண்மையாக வந்துட்டு அடுத்த முறை திமுக வந்துச்சுன்னா வந்துட்டு அது சரி இருக்காது. யாருங்க கேட்டாங்க, யார் வீட்டு பணத்திலங்க அவ்வளோ பெரிய சமாதி கட்டி வச்சுக்கிறீங்க கேட்டாங்களா?
கேட்டாங்களா இவ்வளோ பெரிய சமாதி கட்டுங்க, இவ்வளோ பெரிய பேனா எனக்கு வேணும் அவரு கேட்டாரா?
இல்லை, மக்களும் கேட்கல.
கேட்கல. நீங்கள் ஏங்க மக்களுடைய பணங்க, மக்களுடைய பணத்தை கொண்டு போய் நீங்கள் ஏங்க அங்கே பீச்சில் கொண்டு போய் போடுறீங்க? மக்களுக்கு செலவு பண்ணுங்கள், மக்கள்கிட்ட வாங்கி மக்களுக்கு செலவு பண்ணுங்கள்.
இதெல்லாம் மக்கள் கவனிக்கிறீங்க.
உண்மையாக கவனிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் நான் மட்டும் கிடையாது, நான் வந்துட்டு மூணாம் கிளாஸ் தான், இது மூணாவது படிச்சோம் தான். நான் மூணாவது படித்த நானே இந்த அளவுக்கு நான் வெறுப்பாக இருக்கிறேன்னா மற்றபடி எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ அவரால் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா, இதை கண்டிப்பாக போடணும் நீங்கள் டிவியில். பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் போட்டிங்கன்னா அவங்களும் ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க லேடிஸுக்குன்னு. எப்படி விட்டாங்க தெரியுங்களா? அங்கே அந்த மாநிலத்தோட ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ பஸ்ஸு, ஃபுல் கர்நாடகா ஃபுல்லாக சுற்றலாம் அவங்க. ஆனால் நம்ம மாநிலத்தில் எப்படி தெரியுமா கொடுத்துருக்காங்க? வரவன் போகிறவன் அத்தனை பேரும் போகலாம்.
ம்
எது அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்க லேடிஸ் வராங்க, அவங்க ஆதார் கார்டு அவங்க அந்த ஸ்டேட்டில் எப்படி கொடுத்துருக்காங்க, அவன் மூலக்காரன் அவன். அந்த ஸ்டேட்டில் என் ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்குறேன், மற்றவங்க டிக்கெட் வாங்கி தான் போகணும் அப்படின்னு. அப்புறம் எப்படி அரசாங்கத்தில் வந்துட்டு லாஸ் ஆகாது? போக்குவரத்து லாஸ் லாஸ் லாஸ்னால் எப்படி ஆகாது? கண்டிப்பாக ஆகும். வராங்க, ஆந்திராவிலேருந்து வராங்க, அத்தனை லேடிஸும் ஃப்ரீயாக தான் போகிறாங்க. கர்நாடகாவிலேருந்து வராங்க, அத்தனை லேடிஸும். கேரளாவிலேருந்து வராங்க, வடநாட்டிலேருந்து வரவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காலை எடுத்து வச்சுன்னா லேடிஸ் எல்லாம் ஃப்ரீ பஸ், ஃப்ரீ தான். ஆனால் அங்கேருந்து அங்கே போய்ட்டு சொல்லுங்கள் பாப்பா, ஒருத்தன் கூட நம்மளை மதிக்க கூட மாட்டான். இது உண்மை. இது நீங்கள் கொடுத்த அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பாராட்டுறேன்.
ம் ம் ம்
ஆனால் பாராட்டினால வந்துட்டு பல விஷயத்தை யோசனை பண்ணி செஞ்சிரு, சரியாக பண்ணியிருக்கணும், பண்ணலை.
சரி பண்ணணும். யார் முதல்வராக வரலன்னா நல்லா இருக்கும்?
ஸ்டாலினும் எடப்பாடியும் வரவே தேவையில்ல.
உங்க ரெண்டு பேரும் வரக்கூடாது. என்ன காரணம்?
இதுவரை வந்து எதுவும் செய்யலை, இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க?
இது ஒன்று தான் காரணமா?
ஆமாம், அப்போது அடுத்து ஏன்ட்ட கொடுங்க, நான் பண்ணி பார்க்குறேன்.
ஆ
ஏங்க நான் படிச்சுக்கிறேங்க, எம்ஃபில் பண்ணியிருக்கேன், நான் அரசியல் பண்ண தெரியும், ஆட்சி செய்வேன் நான்.
ஆ ஆ இவங்க ரெண்டு பேரும் வேணாம்.
இவங்க எதுவுமே அது வேணாம், இருக்கிற கஜானா காலியாகிடும்,
ஆ காலி ஆகிடும். எங்கே ஆல்ரெடி கடனில் தானே இருக்குது, எங்கே காலியாகிறது?
மறுபடியும் கடன் வாங்க வேண்டியதுதான்.
சரிண்ணே, இப்போ மற்ற ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இந்த மற்ற ரெண்டு பேரில் யார் வரலன்னா நல்லா இருக்குன்னா யாரை சொல்வீங்க?
விஜய் வரலாம் நல்லாயிருக்கும்.
ஏன், என்ன காரணம்
அவருக்கு அரசியலை பற்றி எதுவும் தெரியாது.
தெரியாது.
சீமா அவருக்கு எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது.
எதனால் அப்படி சொல்கிறீங்க? என்னண்ணே அவ்வளோ கோடி பணத்தெல்லாம் விட்டுட்டு வராரு.
சொல்லிக்க வேண்டியதான், நான் கூட தான் சம்பாதிச்சேன், எல்லாம் இழந்தேன், இன்னைக்கு நான் ரோட்டில் தான் நின்றுக்கிறேன்.
ஆ இப்போ இறுதி கட்டமாக இந்த மூணு பேரும் தவிர்த்துட்டீங்க, ஒரு ஆள் நிற்கிறாரு சீமான்.
அதுதான்
எதனால் அவரை மட்டும் நிறுத்தி வச்சிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு நான் தமிழன், அவர் தமிழர், அதனால தான்
ஒரு காரணம் தான். அப்போ விஜயும் தமிழும் எடப்பாடியும்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அவர் சக்ஸஸ்ஸு, ஃபஸ்ட்டு இதுலேயே அவர் சக்ஸஸ்ஸு.
ஓகே, அடுத்து
அடுத்து நான் படித்தவர், நிறைய அனுபவம் இருக்கவர். விஜயகாந்த் அளவுக்கு அனுபவம் கிடையாது.
அனுபவம் இல்லை. ஆ ஆ ஆ
நான் பத்து வாட்டி நடக்கிறேன்னா ஒரு ரெண்டு வாட்டி கீழே விழுந்தா தான் எனக்கு நடக்க தெரியும். அந்த மாதிரி அவருக்கு அனுபவம் இருக்குது, இவங்களுக்கு அனுபவம் இல்லை.
ஆனால் சீமான் அவர்களும் மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு அவர் மேலே விமர்சனம் வைக்கிறாங்களே.
யாருங்க பேசலை, இன்றைக்கி பேச நாளைக்கு கூட நான் தான் மாற்றி பேசுவேன். ஆனால்
இல்லை இல்லை, அவர் உண்மையிலே மாற்றி பேசுகிறாரா இல்லை மக்கள் அப்படி புரிஞ்சுக்கிறாங்களா எப்படி?
அவங்கவுங்க கான்செப்ட் எப்படி? இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி நான் ஒரு அர்த்தத்தில் பதில் சொல்கிறேன், இன்னொருத்தவங்க வேறு அர்த்தத்தில் கேட்பாங்க, அவ்வளோதான்.
ம்.